கான்செப்ட் வைஸ் வந்து செம்ம கான்செப்ட். ஸ்க்ரீன் பிளேல வந்து அவ்வளோ வீக்காக இருந்துச்சு படம். சூப்பர் படத்தை வந்து சுமாரான படமாக ஆக்குனது வந்து பார்த்து யாருன்னு கேட்டீங்கன்னா DIRECTOR தான் நான் சொல்ல முடியும். atharva வந்து போதையை போட்டுட்டு பண்ணுற அட்டுழியும் தாங்க முடியல. கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூ கூன்னு கூவிட்டாருன்னு நினைக்கிறேன். பரதேசில் எப்படி பண்ணாரு பே பே பேன்னு அதே மாதிரியே பண்ணுறாப்புல. சும்மா ஏமாற்றம் தான் சொல்ல முடியும். அம்மு அபிராமி இந்த படத்துக்கு தேவையே இல்லை. ஸ்க்ரீன் பிளேல செம்ம சொதப்பிட்டாப்ல. அதர்வாலாம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாப்லன்னு தான் தோணுது. லோகேஷ் கனகராஜெல்லாம் தூக்கி சாப்பிடுவார் போல இருக்கு. கேமராமேன்லாம் நம்ம பாராட்டி ஆகணும். இந்த படத்தை வந்து ரொம்ப மோசமாக்குனது வந்து டேரக்டருடைய வேலையாக தான் இருக்கும். ஆனால் கங்குவா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட உட்காந்து பார்க்கலாம். இந்த படம் வந்து குழந்தையோட உட்காந்து பார்க்க முடியாது. படம் நிறங்கள் 3 சூப்பர் கான்செப்ட். இன்னைக்கு 6 படம் ரிலீஸ் ஆச்சு. எந்த படத்துக்கு போகலாம்னு ஒரு பெரிய போராட்டமே நடந்துச்சு. 5 ஹீரோயினை வச்சுட்டு செய்கிற நம்ம பிரபுதேவா மாஸ்டர்கிட்ட போவோமா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் சபாநாயகர் அந்த மாதிரி பண்ண அசோக் செல்வன்ட்ட போவோமா, எந்த படத்துக்கு போகலாம்னு பெரிய கன்ஃபியூஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்த படம் தான் நிறங்கள் 3. ஒரு அருமையான கான்செப்ட். ஏன்னா கார்த்திக் நரேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். D16 படம் வந்து இன்னுமே இதயத்தை தொட்ட படம். ஸோ அதனால் அப்பேற்பட்ட படத்தில் பண்ணவர் இவர் இதில் எப்படி பண்ணியிருக்காப்புல நம்ம போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கான்செப்ட் வைஸ் வந்து செம்ம கான்செப்ட். 1 நிறங்கள் 1 நன்மையே செய்கிறவன், நிறங்கள் 2 தீமையாக செய்கிறவன், மூணாவது நன்மை செய்கிற மாதிரியும் தீமை செய்கிறவன் நடிக்கிறவன். அந்த நிறங்கள் 3, இந்த 3 கேரக்டரை மட்டும் பேஸ் பண்ணி படத்தை பண்ணியிருந்தாங்கன்னா வேறு லெவலில் போயிருந்திருக்கும். படம் எங்கேயோ போக வேண்டிய படம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்மளை சீட் அடித்து கொண்டு வர்றாங்க. அதோட வந்து சீட்டுக்கு பின்னாடி தள்ளி விட்றாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஸ்க்ரீன் பிளேயில் வந்து அவ்வளோ வீக்காக இருந்துச்சு படம். எந்த ஒரு சூப்பர் படத்தை வந்து சுமாரான படமாக ஆக்குனது வந்து பார்த்து யாருன்னு கேட்டீங்கன்னா DIRECTOR தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா காஸ்டிங் வைஸும் சரி, மியூசிக் எல்லாமே சப்போர்ட் பண்ணுச்சு, எல்லாமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. atharva வந்து போதையை போட்டுட்டு பண்ணுற அட்டுழியும் தாங்க முடியல. ஒரு போதையை போட்டாங்கிறக்காண்டி ஒரு 10 நிமிஷம் அவரை சுற்றியே அவர் பண்ணுற ரியாக்ஷனாக எடுத்தோன்னா ரொம்ப சலிச்சு போச்சு. ஏன்னா அந்த அளவுக்குலாம் யாரும் போதையை போட்டுட்டு இந்த மாதிரிலாம் செய்வாங்களான்னு தெரில. அவர் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுற எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூ கூன்னு கூவிட்டாருன்னு நினைக்கிறேன். அது வந்து படத்தில் வந்து என்னடா இது இப்படி பண்ணுறாப்புல, நம்ம எதிர்பார்த்த atharva வரலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. atharva வந்து பார்த்தீங்கன்னா பரதேசி முடிச்ச கையோட வந்து இந்த படத்துக்கு வந்திருப்பார் போல இருக்குது. பரதேசியில் எப்படி பண்ணாரு பே பே பேன்னு அதே மாதிரியே பண்ணுறாப்புல. இந்த போதை இதெல்லாம் எப்போ நிறுத்த போகிறாங்கன்னு தெரில. கான்செப்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான கான்செப்ட். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரஹ்மானுக்கு வந்து ஒரு கான்செப்ட் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவருடைய ரியல் ஃபேஸை வந்து கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருப்பாங்க. முகம் சுளிக்க வைக்கிறது. ஏன்னா எந்த ஃபேமிலி ஆடியன்ஸோட எப்படி நம்ம வந்து பார்க்குறது, நம்ம வந்து பிள்ளைகளை கூட்டியாந்து எப்படி பார்க்குறது, அப்புறம் பிள்ளைங்கள்லாம் நம்மளை என்ன நினைக்கும், அந்த அளவுக்கு வந்து நம்மளை கொண்டு போய் இக்கட்டான சூழ்நிலையில் விட்டுறாங்க. அது ஒரு வகையில் உண்மையாகவே இருந்தாலும் அதை பூசி முழுகிற மாதிரி தான் சொல்லணுமே ஒழிய இவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பனாக பண்ணது வந்து முகம் சுளிக்க வைக்கிறது, ஃபேமிலியோட வந்து படம் பார்க்குறத கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு இந்த படத்தை பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். வேறு என்ன அப்படி சொல்லி சொன்னோம்னா நம்ம வந்து சரத்குமார் ஆக்டிங் எப்போ பார்த்தாலும் அவருடைய காருக்கு பின்னாடி வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸை வச்சிருப்பார் போல. எப்போவுமே அவர் உள்ளே வரும்போதே எனக்கு இதுதானேன்னு சொல்லிட்டு அவர் ஆடிஷன் கிடையாது, ஏன்னா பெரிய ஆள் சூட்டுக்கு வரும்போதே வந்து அந்த ட்ரெஸ்ஸோடய வந்து கரெக்டாக மேக்கப்லாம் போட்டுட்டு நேராக வந்துடுவார் போல இருக்குது. அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவர் நான் நினச்சிட்டு இருந்த போர்த்தலை மாதிரி இருக்கும், ஹிட்லிஸ்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்ததுக்கு செம்ம ஏமாற்றம் தான் சொல்ல முடியும். அவருடைய ரோலு சின்ன ரோலு, ஒரு நல்லாவே ப்ளே பண்ணியிருக்கான்னு நம்ம சொல்ல முடியும். அம்மு அபிராமி இந்த படத்துக்கு தேவையே இல்லை, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு ஹீரோயின் வேணுமே அப்படிங்கிறக்காண்டி அந்த பொண்ணை போட்ட மாதிரி இருக்குது. atharvaவுக்கு நல்ல வேளை ஒரு ஹீரோயின் கொடுக்கல, ஏன்னா அந்த போர்ஷனும் வேஸ்ட் ஆகிருக்கும், எடிட் பண்ணி தூக்கி போடுற மாதிரி இருக்கும். படத்தில் என்ன சொல்ல வரீங்க, நிறங்கள் மூன்று, அந்த நிறங்கள் மூன்று வந்து நீங்கள் எப்படி ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா படம் வேறு லெவலில் போயிருக்கும். இப்போ சஞ்சு சாம்சன் எடுத்துக்கங்களேன், அவர் ஒரு மேட்ச்சில் விடுவாங்க, பார்த்தீங்கன்னா டக்காவாக இருப்பார், அடுத்தோட வந்து ஓரத்தில் வச்சுருவாங்க, அடுத்த மேட்ச்சில் விடுவாங்க, ஒரு 50 அடிப்பார், அடுத்த மேட்ச்சில் வந்து உட்கார வச்சுருவாங்க. இதெல்லாம் என்னத்துக்கு அறிவுரைன்னு கேட்டிங்கன்னா, ஃபார்மை வந்து கண்டினியூ பண்ணணும்னா அடுத்தடுத்து மேட்ச் சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க என்ன செய்வாங்க, ஃபார்ம் ஆகிட்டு நம்ம இந்தியாவுடைய வெற்றிக்காண்டி போராடுவாங்க. அடுத்தடுத்து சான்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து இப்போ நரேன் கார்த்திக் வந்து அந்த மாதிரி வந்து ஃபார்ம் வந்து செம்ம ஃபார்மில் அந்த D16ல் அதை வந்து போட்டு காலி பண்ணது யாருங்கன்னா ஜிவிஎம் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த விக்ரம் படத்தை கொடுத்துட்டு அவருடைய ஃபார்மே அவுட் பண்ணிட்டாப்புல. ஃபார்ம் அவுட் பண்ணவர் தூக்கி திரும்ப வந்து பேட்டிங் பண்ண விட்டா எந்த நிலமையில இருக்கோ அந்த நிலமை தான் இந்த படத்தை அவர் பண்ணியிருக்காரு. எப்படியாவது இந்த படத்தை முடிச்சு விட்டுறணும், நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேயில் செம்ம சொதப்பிட்டாப்புல. எல்லாருமே நல்லா பண்ணி, ரஹ்மான்லாம் செம்ம எக்ஸலண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. செம்ம ஆக்டிங்கு, பார்த்துட்டே இருக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஆ ஊ அப்படின்னு இல்லாட்டினா கூட ஒரு சைலண்ட் ஹிட் அடிக்கிற மூவியை வந்து ஸ்க்ரீன் பிளே சரியாக பண்ணாதனால அது சுமாரான மூவியாக ஆக்கி விட்டுருச்சு. படத்தோட பாசிட்டிவ் சென்ஸ் சொன்னோம்னா உண்மையிலே சொல்கிறேன், ஸ்டோரி பிளாட் வந்து ரொம்ப பாசிட்டிவான பிளாட். நெகட்டிவாக கொண்டு போனது வந்து அதோட ஸ்க்ரீன் பிளே தான் சொல்ல முடியும். எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருக்குது. atharvaலாம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாப்புலன்னு தான் தோணுது. இது ஒரு சின்ன பையன் அப்படி பண்ணனா, ஒரு இவன் பண்ணான்னா பரவாயில்ல, atharva இப்படி பண்ணுறதை நம்ம ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆனாச்சுனாவே போதையை போடுறது அப்படிங்கிறது ஒரு லைட்டாக காமிச்சிருந்தலாம். இப்போ ஃபேமிலியில் ஒரு பையன் வந்து உட்காந்துருக்கான், அவனுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா நம்ம போதையை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது இந்த படம். லோகேஷ் கனகராஜெல்லாம் தூக்கி சாப்பிடுவார் போல இருக்குது கார்த்திக் நாராயண். அவராவது கொஞ்சம் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் சொல்லுவார். அதுவே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயில் பண்ணுறாரு சொல்லிட்டு பயங்கர டீட்டெயில் பண்ணியிருக்காங்க. அந்த கோ ஆர்டிஸ்ட் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கேரக்டர்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நைட் எஃபெக்டில் கேமராலாம் விளாண்டுருக்காங்க. கேமராமேன்லாம் நம்ம பாராட்டி ஆகணும். இந்த சூழ்நிலையில் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப மோசமாக்குனது வந்து டேரக்டருடைய வேலையாக தான் இருக்கும். உண்மையிலேயே நானே வந்து இவ்வளோ படம் இருக்கும்போது யாருக்காண்டி வந்தேன்னா atharvaக்காண்டிலாம் வரலைங்க. நான் வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம DC16 director Karthik நாராயணை பார்க்கணும், அவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, அவருக்கு இத்தனை வருஷம் படம் இல்லை, செம்ம கம்பே கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்தோம். ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணலை. நான் வந்து டிசப்பாயிண்டட் தான் சொல்லணும். ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறேன், ட்ரக்ஸை வந்து ரொம்ப அவர் தான் மெயின் ஹீரோங்கிற மாதிரி காமிச்சிருக்காப்புல. எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் வந்தால் ட்ரக்கு போடுறது, அது பண்ணுறது, அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்ட்ரெஸ் பஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. நம்மளுடைய வெற்றியை நோக்கி ஓடிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ்ஸு குறையுங்க.
என்னதான் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு DIRECTOR, அவர் ஸ்கிரிப்டை வந்து வராத தூக்கிட்டு போயிடுறான். அந்த ஸ்கிரிப்ட் எப்படி போச்சுங்கிறதுல கன்ஃபியூஷனில் அப்படியே போயிட்டே இருக்காரு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மகனுக்கு, அந்த அப்பா மகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இது எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுறாங்கிறது தான் இந்த படத்தோடைய கதை. கண்டிப்பாக பார்க்கலாம். யார் வந்து பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா அந்த சில சில மேட்டர்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக காமிச்சது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. போதையை போட்டால் மகள் கண்ணுக்கு தெரியாதுங்கிறது உண்மைதான். ஆனால் நம்ம அதை வந்து உண்மையோடு நிப்பாட்டிக்கணும். அதை டீட்டெயில் பண்ணி காமிக்கலாம் கூடாது. அது காமிச்சதுனால என்ன செய்யும், நம்ம தோள் மேலே சாஞ்சுக்கிட்டு பார்க்குற மகன் என்ன செய்வா தெரியுமா? அதை பார்த்தோன்னு ஒரு செகண்ட் யோசிப்பான், நம்ம டேடி இப்படி ஆயிடுவாங்களா அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த யோசிக்க வைக்கிறீங்க. நல்ல விஷயத்தை நீங்கள் சொல்ல வேண்டியதானே, அதை சொல்லாமல் விட்டது வந்து பெரிய தப்பாக இருக்குது. படத்துக்கு 10க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.6 கொடுப்பேன். அதுதான் இந்த படத்தோட ரேட்டிங். கண்டிப்பாக சூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து அவருக்கு வந்து கதையை ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் சொன்ன அளவுக்கு வரலன்னு நினைக்கிறேன். அவர் அவருடைய கான்செப்டை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி டீட்டெயில் பண்ணி நல்லா டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. அதுக்கான டெவலப்மெண்ட்டும் எதுவுமே இல்லை. ஒரு ஹீரோயின் போர்ஷன் கிடையாது. அந்த வேலை வந்து ஹீரோயின் தப்பிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். யாரோ ஒரு ஹீரோயின் அம்மு அபிராமிலாம் அந்த படத்துக்கு தேவையே இல்லை. அவங்க ஏன் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. இது சில அம்மா கேரக்டர்லாம் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான் ஒழிய நீங்கள் வந்து நான் வந்து ரெஃபர்லாம் பண்ண மாட்டேன். அந்தளவுக்கு இந்த படம் இல்லை. படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆக்சுவலி வந்து கேமரா ஒர்க் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே சப்போர்ட் பண்ணாததுனால வந்து படம் அந்த அளவுக்கு போகல கண்டிப்பாக. ஏன்னா D16 வந்து அவருக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் வந்து D16 அப்படின்னாவே அது ரஹ்மான் தான்ங்கிற அளவுக்கு ஆடியன்ஸ். ஸோ அந்த டேரக்டரை நம்பி இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அவர் கேட்டுட்டு அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு வந்து தெரியும் இந்த கான்செப்ட் இப்படி எடுத்தோம்னா அது நல்லா போகாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணி அந்த சீனை வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஒன்றுமே இல்லை, அப்பாவுக்கும் மகளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக டீட்டெயிலை வந்து வேறு மாதிரி ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா பெட்டராக வந்திருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸில் உள்ள வந்து மக கையை பிடிச்சி இழுக்கிறதுங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அதாவது கங்குவா படத்தை விட நல்லா இருக்கான்னு சொல்ல முடியாது. அது வேறு ஜானர், இது வேறு ஜானரு. ஆனால் கங்குவா வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட உட்காந்து பார்க்கலாம். இந்த படம் வந்து குழந்தையோட உட்காந்து பார்க்க முடியாது.